தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஜம்மு காஷ்மீரின் ரியாசி மாவட்டத்தில் ஸ்ரீ மாதா வைஷ்ணோ தேவி கோவில் நிர்வாகம் ஸ்ரீ மாதா வைஷ்ணோ தேவி மருத்துவக் கல்லூரி ஆரம்பித்து இந்த ஆண்டு முதல் மாணவர் சேர்க்கையை துவங்கியது. இந்த கல்லூரிக்கு 50 MBBS இடங்கள் ஒதுக்கப்பட்டன. இதில் 42 இஸ்லாமிய மாணவர்களுக்கும் 7 ஹிந்து மாணவர்களுக்கும் ஒரு சீக்கிய மாணவருக்கும் கல்லூரியில் படிக்க இடம் கிடைத்திருக்கிறது. இது ஜம்மு காஷ்மீர் ஹிந்து அமைப்புகளிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. மாணவர் சேர்க்கை நீட் தேர்வு அடிப்படையில் தான் நடந்தது என்றும் மருத்துவக் கல்லூரிக்கு சிறுபான்மை அந்தஸ்து வழங்கப்படாததால் மாணவர் சேர்க்கைக்கு மத ரீதியான இடஒதுக்கீடு கோர முடியாது என கல்லூரி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தற்போதைய விதிகளின் கீழ் MBBS இடங்களில் 85% மாநில ஒதுக்கீட்டிற்கும் 15% அகில இந்திய ஒதுக்கீட்டிற்கும் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த விதியை மாற்றி 100% இடங்களும் அகில இந்திய ஒதுக்கீட்டிற்கு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை தேசிய மருத்துவ ஆணையம் நிராகரித்துள்ளது. இந்துக்கள் வழிபடும் வைஷ்ணோ தேவி கோவிலுக்கு சொந்தமான மருத்துவக் கல்லூரியில் அதிக அளவில் இஸ்லாமிய மாணவர்கள் சேர்க்கப்பட்டதை எதிர்த்து 60 இந்து அமைப்புகளின் கூட்டமைப்பான வைஷ்ணோ தேவி சங்கர்ஷ் சமிதி கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. அந்த அமைப்பின் ஒருங்கிணைப்பாளரான ஓய்வு பெற்ற கர்னல் சுக்பீர் சிங் மன்கோட்டியா 2025-26 ஆண்டுக்கான MBBS மாணவர் தேர்வு பட்டியலை உடனடியாக ரத்து செய்யாவிட்டால் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடக்கும் என எச்சரித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் பாஜகவும் இந்த விவகாரத்தை கையில் எடுத்துள்ளது. மாணவர் சேர்க்கை விவகாரத்தில் முறைகேடு நடந்து இருக்கிறது. அதன் காரணமாகவே சேர்க்கை நடைமுறைகள் மிக ரகசியமாக நடந்துள்ளன. ஹிந்து பக்தர்களின் நன்கொடைகள் வாயிலாக கட்டப்பட்ட இந்த மருத்துவக் கல்லூரியில் இஸ்லாமிய மாணவர்களுக்கு அதிக இடங்கள் ஒதுக்கியிருக்கக்கூடாது. இந்நடவடிக்கை மூலம் இந்துக்களின் உணர்வுகளை கோவில் நிர்வாகம் புண்படுத்திவிட்டது என மன்கோட்டியா விமர்சித்துள்ளார். ஜனாதிபதி திரௌபதி முர்மு, ஜம்மு காஷ்மீர் துணைநிலை கவர்னர் மனோஜ் சின்ஹா, மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் நட்டாவிடமும் இந்த விவகாரம் தொடர்பாக ஹிந்து அமைப்புகள் முறையிட்டுள்ளன. இந்நிலையில் ஜம்மு காஷ்மீர் சிவசேனா ஜம்மு காஷ்மீரில் இந்துக்கள் சிறுபான்மையினராக அறிவிக்கப்பட வேண்டும் என்று கோரியுள்ளது. ஒரு தனிப்பட்ட நிறுவனத்திற்காக விதிகளை மாற்ற முடியாது என்று தேசிய மருத்துவ ஆணையம் தெரிவித்துள்ள நிலையில் இந்து அமைப்புகளும் தங்கள் கோரிக்கையில் இருந்து பின்வாங்காததால் ஜம்மு காஷ்மீரில் மருத்துவ மாணவர் சேர்க்கை விவகாரம் தற்போது பூதாகரமாகி மத சர்ச்சையை மாறியுள்ளது.